வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நிகழும் ஸ்ரீ மங்களகரமான குரோதி ஆண்டு மார்கழி மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை அன்று பிரதமை திதியில் உத்திராடம் நட்சத்திரத்தில் வியாகாதம் நாமயோகத்தில் பாலவம் கர்ணத்தில் அமிர்தயோகம் கூடிய நன்னாளில் இந்த ஜனவரி மாதம் பிறக்கிறது பிறக்கப்போகும் இந்த புதிய வருடத்தின் முதல் மாதத்தில் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் ஜனவரி மாதத்தின் கிரகங்களின் நிலை என்னவென்று பார்த்தால் ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரநிலையில் உள்ளார் கடகராசியில் செவ்வாய் பகவானும் வக்ரத்தில் உள்ளார் கேது பகவான் ராசியிலும் கும்பராசியில் சுக்கிரன் சனியும் மீனராசியில் ராகு பகவானும் உள்ளனர் ராசியில் சூரியன் புதன் இணைவு உள்ளது இம்மாத கிரக பயிற்சி என எடுத்துக்கொண்டால் சூரிய பகவான் பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தனுசு ராசியில் இருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகின்றார் இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் புதன் பகவான் தனுசு ராசியில் இருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகின்றார் இந்த கிரக அமைப்பினால் இம்மாதம் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய சுப பலன் என்ன என்பதனையும் அசுப பலன் என்ன என்பதனை பற்றியும் அசுப பலன் ஏற்படும் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றியும் விரிவாக காண்போம் துலாம் ராசி அன்பர்களே இந்த மாதம் சின்ன விஷயங்களுக்கு கூட உங்களுக்கு கோபம் வரலாம் எனவே கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் காரியங்கள் சாதகமாக நடைபெறும் எதிர்பாராத பணத்தேவை உண்டாகும் அதனை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள் எதிலும் இழுபறியான நிலை காணப்படும் அடுத்தவர்களால் தொல்லைகள் உண்டாகலாம் கவனம் தேவை உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலையில் டென்ஷனும் வீண் அலைச்சலும் இருக்கும் வீண் பகை உண்டாகலாம் கவனமாக இருப்பது நல்லது தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் தாமதம் ஏற்படலாம் பணவரத்து எதிர்பார்த்ததை விட குறையக்கூடும் கடன் விஷயங்களை தள்ளி போடுவது நல்லது புதிய நபர்களுக்கு பொருட்களை சப்ளை செய்யும்போது கவனம் தேவை எதை பேசுவதாக இருந்தாலும் பேச்சில் நிதானம் தேவை வாழ்க்கை துணையின் உடல்நலத்தில் கவனம் தேவை குடும்பத்தில் இருப்பவர்களால் திடீர் டென்ஷன் உண்டாகலாம் கவனம் தேவை பிள்ளைகளை அனுசரித்துச் செல்வது நல்லது பெண்கள் கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் காரியங்களை சாதகமாக செய்து முடிக்க முடியும் எதிர்பார்த்த தகவல் தாமதப்படலாம் கலைத்துறையினருக்கு சொத்துக்களை அடைவதில் தடைகள் ஏற்படும் உயர்நிலையில் உள்ளவர்களுடன் மனவருத்தம் ஏற்படும்படியான சூழ்நிலை வரும் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம் கவனம் தேவை வாகனங்கள் மூலம் செலவுகள் உண்டாகலாம் அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த பணவரவு இருக்கும் தேவையான வசதிகள் கிடைக்க ஆர்வம் காட்டுவீர்கள் தொழில் வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும் எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கலாம் பழைய சிக்கல்கள் தீர்வதில் தாமதம் ஏற்படும் மாணவர்கள் பாடங்களை படிக்கும் போது பின்னடைவு ஏற்படாமல் கவனமாக இருப்பது நல்லது திடீர் டென்ஷன் ஏற்படலாம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது நட்சத்திர பலன்கள் சித்திரை பாதங்கள் இந்த மாதம் குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் தலை தூக்க செய்யும் எனவே சாதுரியமாக பேசி எதையும் சமாளிப்பது நல்லது பொதுவான காரியங்களில் ஈடுபடும் போது கவனமாக இருப்பது நல்லது வாகனங்களை பயன்படுத்தும் போது எச்சரிக்கை தேவை சுவாதி நட்சத்திரம் இந்த மாதம் எந்த ஒரு விவகாரத்தையும் எதிர்கொள்ளும் மன வலிமை உண்டாகும் எதிலும் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது எதிர்பாராத சம்பவங்களால் இழுபறியாக நின்ற காரியங்கள் நல்ல முடிவுக்கு வரும் வெளியூர் பயணங்கள் உண்டாகும் உடல் ஆரோக்கியம் மனதில் உற்சாகத்தை தரும் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள் இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் சற்று கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும் கடன் பிரச்சனைகள் குறையும் போட்டிகள் நீங்கும் வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும் உத்தியோகஸ்தர்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும் மேல் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும் கிடைக்கும் திறமையான செயல்கள் மூலம் பாராட்டுகளை பெறுவீர்கள் மாரியம்மனை வெள்ளிக்கிழமையில் தீபம் ஏற்றி வெளிபட சகல நன்மைகளும் உண்டாகும் தடை தாமதம் நீங்கும் சிறப்பு தொகுப்பு கழுத்தை நெறிக்கும் கடன் பிரச்சனையால் கஷ்டப்படுபவர்களுக்கு எளிய பரிகாரங்கள் உள்ளன ருண ரோக சத்ரு இந்த மூன்றுமே மனிதர்களை மெல்ல கொள்ளும் அதிலும் கடன் பிரச்சனை கவலையை ஏற்படுத்தி மனிதர்களை கலங்க வைத்து கொள்ளும் கடன் பிரச்சனையால் கஷ்டப்படுபவர்களுக்கு எளிய பரிகாரங்கள் உள்ளன இந்த எளிய பரிகாரங்களை நம்பிக்கையோடு செய்தால் நிச்சயம் பலன் கிடைக்கும் ஒருவரின் ஜாதகத்தில் ஆறாம் இடம் கடன் ஸ்தானத்தை குறிக்கும் கடன் பிரச்சனையால் இன்றைக்கு பலரும் தற்கொலை செய்து கொள்கின்றனர் சக்கரத்தாழ்வார் அருள் இருந்தால் கண்டிப்பாக கடன் பிரச்சனைகள் நீங்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று சனி மற்றும் புதன் கிழமைகளில் சக்கரத்தாழ்வார் சன்னதியில் துளசி மாலை சாற்றி பனிரெண்டு முறை வலம் வர வேண்டும் ஒவ்வொரு முறை வலம் வரும் பொழுதும் கடன் தீர்வதற்கு மனமுருக நம்பிக்கையோடு வேண்டிக்கொள்ள வேண்டும் தொடர்ந்து பனிரெண்டு வாரங்கள் செய்தாலே கடன் பிரச்சினை தீர்ந்து மன நிம்மதி ஏற்படும் ராசியில் பிறந்தவர்கள் தயிரை கொண்டு இனிப்பு பலகாரம் செய்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலை வேளையில் பசுவுக்கு கொடுத்து வர கடன் பிரச்சனைகள் தீரும் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்று லட்சுமி நரசிம்மருக்கு காய்ச்சிய பசும்பால் அல்லது பானகத்தை பிரசாதமாக வைக்க வேண்டும் நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த பூஜையை செய்தால் கடன் தொல்லையில் இருந்து விடுபடலாம் ராசியில் பிறந்தவர்கள் ஜவ்வரிசி கொண்டு இனிப்பு தயாரித்து அதை வெள்ளிக்கிழமை என்று பசுவிற்கு மாலை விலையில் கொடுத்து வர கடன்கள் அடைந்து சுகம் பெறலாம் துலாம் ராசிக்காரர்கள் பசும்பாலை சுக்கர ஓலையில் வில்வ மரத்திற்கு ஊற்றவும் இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை செய்திட நிச்சயமாக கடன் தீரும் வெள்ளிக்கிழமையில் அரச மரத்தடி விநாயகருக்கு அகலில் பதினோரு தீபமும் பதினோரு முறை வலம் வந்தும் வழிபட்டால் கடன் தீரும் மிதன ராசிக்காரர்கள் தினசரி சிறிது தயிர் சேர்த்து குளித்து வரவும் கடன்கள் நீங்கும் மாலை வேளையில் சூரிய தரிசனம் அஸ்தமனத்துக்கு முன் செய்து வரவும் கண்ணீர் ராசிக்காரர்கள் சனிக்கிழமைகளில் உளுந்து தானம் செய்யவும் அதை நீங்கள் உண்ணக்கூடாது மேலும் துளசிக்கு தினசரி நீர் வார்த்து ஒரு மண் அகலில் நல்லெண்ணெய் விளக்கேற்றி வைக்க ருண நிவாரணம் பெறலாம் ராசிக்காரர்கள் ஒவ்வொரு ஞாயிறும் சிறிது வெள்ளக்கட்டியை ஓடும் நீரில் விழவும் கடன்கள் வெள்ளம் போல கரைந்துவிடும் பிறந்தவர்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அரச மரத்தடியில் மண் அகலில் நல்லெண்ணெய் ஊற்றி கருப்பு திரி கொண்டு எட்டு விளக்குகள் ஏற்றி வர கடன்கள் அழிய பிறக்கும் மகர ராசிக்காரர்கள் சனிக்கிழமைகளில் எள்ளுருண்டை செய்து பலருக்கு தானமாய் கொடுத்து வர கடன் தொல்லைகள் நீங்கும் கும்பராசிக்காரர்கள் வியாழன் மாலை ஆறு மணிக்கு குங்குமப்பூ சேர்த்த போதாம் கீர் செய்து விஷ்ணுவுக்கு நிவேதனம் செய்து முதலில் தான் அறிந்துவிட்டு பின்பு மற்றவருக்கும் தானமாய் கொடுத்து வர கடன்கள் மலமளவென அடைபடும் தனுசு ராசிக்காரர்கள் கிழமைகளில் ஆலய பணிகளுக்கு செங்கல்கள் முடிந்த அளவு வாங்கி கொடுக்க கடன்கள் அடைந்து நிம்மதி பெறலாம் மீன ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை அன்று மதியமோ இரவோ நோயாளிகளுக்கு சப்பாத்தியை தானமாக கொடுத்து வர கடன்கள் வேகமாக அடைய ஆரம்பிக்கும் குறைந்தது ஒன்பது சப்பாத்திகள் கொடுப்பது நல்லது செவ்வாய் பகவானை மனதார நினைத்துக் கொள்வது நலம் தரும் பௌர்ணமி நாளில் குலதெய்வத்திற்கு படையலிட்டு வழிபடுவது சிறப்பு குலதெய்வ படம் இல்லாதவர்களும் குலதெய்வம் பற்றி தெரியாதவர்களும் ஐந்து முக குத்துவிளக்கை பூஜை அறையில் ஏற்றி வைத்து படையல் போட்டு கற்பூர ஆரத்தி காட்டி கடன் பிரச்சனை நீங்க மனதார வேண்டிக் கொள்ளலாம் இவ்வாறாக ஒன்பது பௌர்ணமிகள் விடாமல் இந்த பரிகாரம் செய்ய கடன் தொலைகள் எளிதாக தீர்ந்துவிடும் கடன் தீர்வதற்கான வழிகளும் கிடைக்கும் இந்த பரிகாரத்தை அனைத்து ராசிக்காரர்களும் செய்யலாம் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நமசிவாய சிவாய சிவாய நம